கடவுள் வெறுக்கும் காரியம் நான்கு, தீயவற்றை செய்வதற்குரிய எண்ணங்கள். அப்ப இன்னைக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி உலகத்துல சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவர் உங்க மேல என் மேல எந்த அளவுக்கு பிரியமா இருக்கிறார் என்பது நம்முடைய எண்ணத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது. அப்ப ஆண்டவர் தவறு செய்ய திட்டமிடுகிற எண்ணங்களை வெறுக்கிறார். இப்ப ரெண்டு வகையான எண்ணங்கள் நமக்குள்ளாக உண்டு. ஒன்று, நம்மை நாமே வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடிய பாவத்திற்குள்ளாய் தள்ளக்கூடியதான எண்ணங்கள். நம்ம எப்படி சில தவறுகளை செய்யலாம், சில கெட்ட பழக்க வழக்கங்களை யாருக்கு தெரியாம, பெற்றோர்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கு, நண்பர்களுக்கு தெரியாம எப்படி சில தவறான காரியங்களை செய்யலாம் என்று சொல்லி நாம் திட்டமிடுகிற எண்ணங்களை கடவுள் அறிந்திருக்கிறார். அதனால் அப்படி கெட்ட எண்ணங்களை உடையவர்களா நாம் இருப்போமானால் கடவுள் வெறுக்கிறார். இரண்டாவது, மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள். நமக்கு மாத்திரம் இல்ல, மற்றவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. அவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியாக, அவருடைய மகிழ்ச்சியை கெடுக்கும்படியாக, மற்றவர்களுக்கு விரோதமாக எண்ணுகிறதான எண்ணங்களையும் கடவுள் நன்றாக அறிந்திருக்கிறார். அப்படி மற்றவங்களை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி போடுகிற திட்டங்கள், யோசனைகளுக்குரிய எண்ணங்களையும் கடவுள் வெறுக்கிறார். அப்ப எதுதான் கடவுளுக்கு பிரியனா, மற்றவர்களுக்கும் நமக்கும் நன்மை தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல காரியங்களை நாம சிந்திக்கும் பொழுது கடவுள் உங்களையும் என்னையும் விரும்புகிறவராகவும் ஆசீர்வதிக்கிறவராகவும் காணப்படுகிறார். அதனால இந்த எண்ணங்களை மாற்றுவதற்கு தேவனுடைய கரத்துல நாம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அதே போல தேவன் வெறுக்கக்கூடிய காரியம் ஐந்து என்னன்னு சொன்னா, தீமையை செய்வதற்கு விரைந்தோடுகிற கால்கள். இந்த திட்டம் போடுற எண்ணம் பண்ண எண்ணத்துக்கு பிறகு அது செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம். நாம் எந்த இடத்துக்கு போகிறோம், வருகிறோம், நம்ம யோசிக்கிறோம், யாருக்கு தெரியாம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லி கிடையாதுங்க. நம்முடைய கால்கள் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருதுன்னு சொல்லி கடவுள் நன்றாக அறிந்திருக்கிறார். அதனால நாம தீமை செய்வதற்காக நம்முடைய கால்கள் ஓடும்னு சொன்னா, பாவமான காரியங்களை செய்வதற்கு நம்ம அலைந்து ஓடி திரிந்து கொண்டிருப்போம்னு சொன்னா, கடவுளுடைய பார்வையில நீங்களும் நானும் வெறுக்கப்படுகிற ஒரு பிள்ளைகளாக மாறுவோம். அப்ப நம்ம கால்கள் எங்க ஓடணும்னு சொன்னா, நன்மை செய்வதற்கு ஓடணும், மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு ஓடணும், மற்றவங்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவதற்கு நம்முடைய கால்கள் ஓடி அவர்களுக்கு உறுதுணையா இருக்கும் என்று சொன்னால் அதிலே கடவுள் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். God bless you.